அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம செம்ம சூப்பரான டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை செய்யப்போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பவுலில் போன்லெஸ் சிக்கனானது 750 கிராம் அளவு இப்போ நான் எடுத்திருக்கேன். இந்த 750 கிராம் அளவு சிக்கனில் ஃபஸ்ட்டு வந்து 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் மிளகாத்தூளானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், இது ரெட் சில்லி பவுடர், அதையும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் சோம்பானது ஒன்றும் பாதியமாக வந்து பிளெண்ட் பண்ணது, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட நான் சேர்த்துருக்கிறேன். ரவை ஆனது 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு ரவை ஆனது அதை வந்து நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். கடலை மாவானது 1/2 ஸ்பூன் அளவு கடலை மாவு, உப்பு தேவையான அளவு, எலும்புச்சம்பள சாறுக்கு பார்த்தீங்களா அது வந்து 1.25 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து கலந்து விடலாம். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறம் இன்னும் வந்து நல்லா மெரினேஷன் ஆகி வர்றதுக்காக தான் எண்ணெயானது 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம ஒரு 5 நிமிஷமாவது கை வச்சு நல்லா கலந்தோம் அப்படின்னா மசாலா எல்லாமே எல்லா சைடும் போய் நம்மளுக்கு செட் ஆகி நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்காக தான் 5 நிமிஷம் வந்து நான் கொஞ்சம் நேரம் அப்படியே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். 5 நிமிஷம் நம்ம தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டு அரை மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம இதை வந்து மேரினேஷன் விட்டோம் வச்சுக்கோங்களேன். இதில் இருக்க மசாலா எல்லாமே அப்படியே சிக்கனில் இறங்கி நம்மளுக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். அதனால தான் அரை மணி நேரத்துக்கு இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து மேரினேஷன் விட்டுக்கலாம். அரை மணி நேரம் மேரினேஷன் விட்டுருந்தா மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டே அந்த கடாயில் பார்த்தீங்கன்னா கோழி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து எண்ணெயானது ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து சுடேறிச்சு. எண்ணெய் வந்து ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, மிதமான சூட்டில் தான் நம்ம போடணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து சிக்கன் வந்து பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா மிதமான சூட்டில் போட்டுட்டு நான் வந்து இதை எப்படி வேக வைக்க போகிறேன் அப்படின்னா சிம்மில் வச்சு தான் இதை நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து உள்ளேயும் வெந்து நமக்கு செம்ம சூப்பராக வரும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் பேட்ச் பை பேட்சாக தான் போட போகிறேன். ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டிருக்கேன். இது நம்மளுக்கு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். சிக்கன் நம்மளுக்கு ஒரு சைடு வெந்துருச்சு. இன்னொரு சைடு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நம்ம திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டாச்சு. இன்னொரு சைடு நம்மளுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சிக்கன் திருப்பிட்டு இருந்தோம், ரெண்டு பக்கம் நம்ம சிக்கனில் ஃப்ரை ஆகி வந்துச்சு. இப்படி தான் இருக்கும் நம்மளுக்கு சிக்கன். இந்த டைமில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து சிக்கன் பொரிச்சு எடுத்தாச்சு. அதே மாதிரி மீதி இருக்க எல்லா சிக்கனும் வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம்.
சிக்கன் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே அவ்வளோ சூப்பராகவும் வந்துருக்கு பார்த்தீங்களா. சாஃப்டாக இருக்குது, வெளியே கிறிஸ்பியாகவும் நல்லா டெண்டராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஃப்ளேவர் சூப்பராகவும் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான், நம்ம செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.